மக்களவைத் தேர்தலில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நிகழ்ச்சியில் பாமக மற்றும் தேமுதிக பங்கேற்கவில்லை.
மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழகத்தில் பல்வேறு கட்சிகளும் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்துள்ளன. அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தேமுதிக, பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிரவுண்ட் பிளாஷா ஹோட்டலில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகள் பட்டியலை அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்தார். அதன்படி சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, ஈரோடு, கரூர், திருப்பூர், பொள்ளாச்சி, ஆரணி, திருவண்ணாமலை, சிதம்பரம் ஆகிய தொகுதிகளிலும், பெரம்பலூர், தேனி, மதுரை, நீலகிரி, திருநெல்வேலி, நாகை, மயிலாடுதுறை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தென்சென்னை என 20 தொகுதிகளிலும் அதிமுக போட்டியிடும் என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். தர்மபுரி, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புதூர், விழுப்புரம், கடலூர், தர்மபுரி, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புதூர், விழுப்புரம், கடலூர், மத்திய சென்னை, திண்டுக்கல் ஆகிய 7 தொகுதிகள் பாமகவுக்கும், விருதுநகர், கள்ளக்குறிச்சி, வடசென்னை, திருச்சி ஆகிய 4 தொகுதிகள் தேமுதிகவுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளன. தூத்துக்குடி, சிவகங்கை, கோவை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய 5 தொகுதிகளில் பாஜக போட்டியிடுகிறது. என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு புதுச்சேரி தொகுதியும், தமாகவுக்கு தஞ்சாவூர் தொகுதியும், புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதியும், புதிய நீதி கட்சிக்கு வேலூர் தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளன.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடைபெற இருக்கின்ற 18 சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான விருப்ப மனு அளித்திருக்கின்றவர்களுக்குரிய நேர்காணல் நடைபெற இருக்கின்றது தலைமை கழகத்தில். அது முடிந்தவுடன் உடனடியாக வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படும்.
அதிமுக கூட்டணியில் தொகுதி பங்கீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை என பாஜக தேசிய செயலாளர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். கூட்டணி கட்சியில் யாருக்கு எந்த தொகுதி என்பது முக்கியமல்ல என குறிப்பிட்ட அவர் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதுதான் இலக்கு எனவும் தெரிவித்தார். தலைமை அனுமதி அளித்தால் சிவகங்கை தொகுதியில் போட்டியிட உள்ளதாகவும் ஹெச் ராஜா குறிப்பிட்டார்.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு தொகுதிகள், பிஜேபிக்கு எவ்வளவு தொகுதிங்கிறத பற்றின பிரச்சனையே எழவில்லை. 40ம் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக ஆதரிக்கக்கூடிய எம்பிக்கள். ஆகவே எங்களுக்கு இந்த 40 எம்பிக்கள் தான் இலக்கே ஒழிய அதற்குள் கட்சிகளுக்கு யார் யாருக்கு எவ்வளவு தொகுதிகள் என்பதை பற்றி எங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை.
தொகுதி பங்கீடு தொடர்பாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ள அதிமுக நிர்வாகிகள் 40 தொகுதிகளிலும் தங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.